வணக்கம். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, அதாவது பூண்டு கட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் முதல்ல கடுகு போடணும். நல்லா பொரிஞ்சோன்னே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், சோம்பு, இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் பீட்ரூட் எடுத்து போட்டுடலாம். அதாவது பீட்ரூட்டு துருவி வச்சுக்கணும். பீட்ரூட் நல்லா வதக்கிக்கணும்.
இப்போ இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்படியே உப்பு. அவ்வளோதான். நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதில் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும், வதங்கட்டும். அவ்வளோதாங்க, பீட்ரூட் பொரியல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது பீட்ரூட் பொரியல் சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் எந்த குறை நிறை எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.